தோழர் வணக்கம். தோழர் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தோழர். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தோழர். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான செய்தியை தான் அவங்ககிட்ட தரவுகளை வந்து கேட்க போறோம். அதாவது முக்தார் அவருடைய இன்டர்வியூ பார்த்திருப்பீங்க, mukthar gopi nainar அவருடைய இன்டர்வியூ பார்த்திருப்பீங்க. அதுல முக்தார் அவர்கள் கடைசியாக சொல்ல வருகின்ற வார்த்தை என்ன அப்படின்னா, கோபி நயினார் அவர்கள் ஆஹ் திருமாறனுக்கு வந்து ஒரு எதிரான பர்சன் அப்படின்ற மாதிரி நிறுத்தும் விதமாக திருமாவருடைய மயிரை கூட பிடுங்க முடியாத வார்த்தையை பயன்படுத்துறாரு. இந்த மாதிரிதான் வந்து முக்தார் அவர்கள் வந்து பேசுறாரு. சோ இந்த உரையாடலை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வந்து முக்தார் வந்து யாரு? முதல்ல முக்தார்ன்ற முதல்ல முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம், எல்லா பேரும் ஊடகவியலாளர் தெரிஞ்சுக்கிறோம். அவர் வந்து பார்த்தோம்னா பொலிட்டிக்கல் ஏஜென்ட்னு சொல்லலாம், இல்ல அப்படின்னா பொலிட்டிக்கல் மீடியேட்டர்னு சொல்லலாம்.
பொலிட்டிக்கல் ஏஜென்ட்,
ஏஜென்ட் இல்ல மீடியேட்டர் இல்ல புரோக்கர்னு கூட சொல்லலாம். ஏன் இதை சொல்றேன் அப்படி இல்ல இடைத்தரகர்னு கூட சொல்லலாம்.
ம் ம் ம்
காசு வாங்கிக்கிட்டு யாரை தாக்கி பேசணுமோ அதை தாக்கி பேசக்கூடிய வேலையை தான் முக்தார் செய்து கொண்டிருக்கிறார்.
ம் தாக்கி பேசுன்ற அவர் தாக்கி காசு வாங்கிட்டு தான் தாக்கி பேசுறான்றது என்ன ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்றீங்க?
ஒண்ணும் இல்ல, நீங்க வந்து அந்த மதன் ரவிச்சந்திரன் அப்படின்ற வந்து ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் அப்படின்னு ஒண்ணு நடத்தினாங்க.
ம்
ஸ்டிங் ஆபரேஷன் என்ன, அந்த வந்து நம்ம இது இருக்குல்ல, தேள் கொட்டுற எப்படி இருக்கும், கொட்டுக்குள்ள கொட்டுற மாதிரி, இந்த மாதிரி எதிராளியை வீழ்த்துறதுக்கு இந்த மாதிரி செய்யற பேரு தான் அந்த ஸ்டிங் ஆபரேஷன்.
ம்
இதுல என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் எல்லாத்தையும் வீழ்த்துறாரு, இவர் காசு வாங்கிட்டு இந்த மாதிரி பண்றாருன்றத வந்து கண்டுபிடிக்கிறதுக்காகவே மதன் ரவிச்சந்திரன் என்ன பண்ணாருன்னா ஒரு ஆபரேஷன் நடத்துறாரு. அதுக்கு பேர் தான் ஸ்டிங் ஆபரேஷன்.
ஸ்டிங் ஆபரேஷன்.
அந்த ஆபரேஷன்ல போய் நான் பிஜேபிக்கு ஆதரவாக நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காசு வாங்கியவர் தான் யாரு? இந்த முக்தார்.
அதனாலதான் புரோக்கர் இல்லைங்களா?
அதனாலதான் புரோக்கர் அப்படின்றேன்.
ம் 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 ம்
ஊடகம் நெறின்னு ஒன்று இருக்குல்ல, அறம் ஒன்று இருக்குல்ல, அறம் தான் என்னன்னே தெரியாத ஒரு ஊடகவியலாளர் பத்திரிகையாளர் யார் அப்படின்னா தமிழ்நாட்டுல அது முக்தார் மட்டும்தான்.
ம் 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 ம்
கோச்சுக்கிறாங்க, ஏன்னா எப்படி பேசுறதே தெரியாது, ஒரு அறவே காடுங்க, ஒரு சைக்கோ மாதிரி பேசக்கூடிய ஒரு ஊடகவியலாளர் இருக்கிறா அப்படின்னா அது தமிழ்நாட்டுல முக்தார் மட்டும்தான்.
ம் ம் எதிரிக்கு வந்து ஸ்பேஸே கொடுக்க மாட்டாரு. அதாவது
கொடுக்க மாட்டேன். அதான் அதெல்லாம் இல்ல. அதாவது வந்து பார்த்தோம்னா வேங்கைகளுக்கு நீங்க போனீங்களா நீங்க போனீங்களான்னு ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ம் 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 ம்
வேங்கை வேலை யார் போனா? விடுதலை சிறுத்தை தானே போனாங்க, விடுதலை சிறுத்தை மாவட்ட செயலர் போனாங்க, கோபி நாயுடு விடுதலை சிறுத்தை தானே.
ம்
அப்ப அவர் இங்க வரணுன்ற அவசியமே இல்லையே.
ம் ம்
அவர் சென்னை அந்த பகுதியில் இருக்கும் பிரச்சனையை பார்த்தாலே போதுமே.
ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொருத்தவங்க அவங்களுடைய வேலையை பார்க்கறாங்க.
மாவட்ட செயலாளர் இருக்காங்கல்ல, மாவட்டில பொறுப்பாளர் இருக்காங்கல்ல, பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையே.
ம் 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 ம்
இதை எப்படி லாக் பண்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, நீ போனையா போனையா அப்படின்னு அங்க யாரு போகணும்? முதல்ல தமிழ்நாடு அரசு போயிருக்கணும், முதலமைச்சரை பார்த்து முக்தார் கேள்வி கேட்டுக்கணும்.
ம் ம் ம்
ஏன்னா அதுக்கடுத்து ஆயுத அமைச்சரை பார்த்து கேள்வி கேட்டுக்கணும், காவல்துறையை பார்த்து கேட்டுக்கணும்.
ம்
இதெல்லாம் கேட்க துப்பு இல்ல, துணிச்சல் இல்ல, திராண் இல்ல, சும்மா சம்மந்தம் இல்லாம காசு வாங்கிட்டு யார்கிட்ட எந்த ஏஜென்ட்ட காசு வாங்கினான்னு தெரியல முக்தார் வந்து இப்படி வந்து ஒரு அவதூறை பரப்பி, வித்யா நான் பேசிட்டேன், வித்யா நான் வந்துட்டேன், இந்த வீடியோவும் போகுது, ஒரு இடத்துல
ம் ம் இந்த மாதிரி பேசி அதிக பணத்தை வேற வாங்கிக்கிறாரு.
பணத்தை வாங்கிக்கிறது.
ம்
இப்படி யாரெல்லாம் வந்து திட்டணும் வீழ்த்தணும் அப்படின்னு பார்த்தோம் நினைச்சோம்னா முக்தார் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு அடமெண்டல், அதாவது வந்து ஒரு நான்சென்ஸ் ஸ்டூபிட் தனமா வந்து ஒரு கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு ஊடகவியலாளர் வந்து தமிழ்நாட்டுல முக்தார் மட்டும்தான். காசுக்காக விளையாடக்கூடியவர். நல்லா தெரிஞ்சுக்கங்க, இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்த ஊடகத்தை பின்பற்றக்கூடியவர்கள், ஊடகத்தை பார்க்கக்கூடியவர்கள், தயவு செய்து முக்தார் யாரு, முக்தார் என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறார், யார்கிட்ட பணம் வாங்கி பேசிக் கொண்டிருக்கிறார், பிஜேபிட்டே பணம் வாங்கி பேசு பேசுவதற்காக பணம் வாங்கிய ஒரு நபர் தான் முக்தார். இவர் வந்து நீங்க வந்து சங்கின்ற வந்து சொல்றாரு, நீல சங்கின்னு சொல்றாரு. அப்ப முக்தார் யாரு? ஆர் எஸ் எஸ் கைக்கூலி கூட சொல்லலாம்ல.
கண்டிப்பா.
பிஜேபி காசு வாங்கி வேலை பார்த்தாருன்னா அவர் ஆர் எஸ் எஸ் ஓட கைக்கூலி தானே. நான் என்ன கேக்குறேன், சினிமா துறைன்ற ஒண்ணு இருக்குங்க. சினிமா துறையில வந்து படம் எடுக்கிறாரு. படம் எடுக்கிறது வந்து பார்த்தோம்னா யாரு வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம்ல, அது தொழில் இல்ல, தொழில் என்பது வேற தானே. நான் என்ன கேக்குறேன், திமுகலயே இருக்கிறாங்க பாசிஸ்ட், அதிமுகவிலையும் பாசிஸ்ட் இருக்காங்க. ஏன் எல்லாத்துலயும் ஆர் எஸ் ஆர் எஸ் தொடர்பு இல்லாம இருக்கிறாங்க? பிசினஸ்ல தொடர்பு இல்லாம இருக்கிறாங்க? ஆர் எஸ் எஸ்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய வசதி படைத்தவர்கள், வலிமை படைத்தவர்களோட திமுகவுல இருக்கக்கூடிய எம்எல்ஏ தொடர்பு இல்லைன்னு சொல்ல முடியுமா? எம்பி தொடர்பு இல்லைன்னு சொல்ல முடியுமா? பிசினஸ் ரீதியா நான் சொல்றது, பிசினஸ் வந்து பிசினஸா பார்க்கணும். அவங்க வந்து சனாதன கொள்கையை பின்பற்றுகிறார், இவர் வந்து ஜனநாயக கொள்கையை பின்பற்றுகிறார் கோபி நயினார். இந்த கொள்கை என்பது வேறு, ஆனால் பிசினஸ் என்பது வேறு. ஆனா இந்த புரிதல் கூட இல்லாம எங்கெங்கெல்லாம் கேள்வி கேட்டு இந்த கட்சியை சார்ந்தவரே வந்து பார்த்தோம்னா அண்ணன் திருமாவளவனை ஒரு வார்த்தை சொல்லி சொல்றாருன்னா அப்ப வந்து கோபி நயினாரை தனிமைப்படுத்த வேண்டும், ஆதவ அர்ஜுன் அவர்களை எப்படி வந்து தனிமைப்படுத்த வேண்டும் என்று ஊடகம் நினைத்தார்களோ, பிரேம் பண்ணார்களோ, அதே வேளையை இன்றைக்கு முக்தார் செய்திருக்கிறார்.
வித் இன்க்ளூடு பாரஞ்சித் உட்பட
பாரஞ்சித் உட்பட இயக்குனர், அதாவது வந்து அந்த thirumavalavan அவர்களுடைய கூட இருக்கக்கூடிய இந்த இயக்கத்துக்காக பாடுபட்டவர் கோபி நயினார் அவர்கள். சும்மா ஒண்ணும் கிடையாது, மாவட்ட செயலாளர் இருந்திருக்காருங்க, பல போராட்டங்களுக்கு மக்களை திரட்டிருக்காங்க. அவரை வந்து ரைஸ் பண்ணக்கூடிய ஒருமையில பேசுகிற அளவுக்கு அந்த முக்தாருக்கு என்ன அவ்வளவு பெரிய அறிவா இல்லையா, அவ்வளவு பெரிய புத்திசாலியா? ஒண்ணுமில்ல, சும்மா காசை வாங்கிக்கிட்டு நாய் எப்படி நாய்க்கு பிஸ்கட்டை போட்டா எப்படி கத்தும், கொல் கொல் லொல லொலன்னு கத்தும் இல்லையா, அந்த மாதிரி குலைக்கிற முக்தார் வந்து காசை வாங்கிட்டு பேச. இப்ப வந்து யார்கிட்ட காசு வாங்கி பண்றீங்க? யார்கிட்ட வாங்கியிருப்பாருங்க?
யார்கிட்ட வாங்கியிருப்பாரு நினைக்கிறீங்க?
யார்கிட்ட வாங்கியிருப்பாரு? யாருக்காக பேசுறாரோ அவங்ககிட்ட வாங்கியிருப்பாரு. அப்ப வந்து இவர் யாரை எதிர்த்து கேள்வி கேட்டாரோ அந்த ஏத்த டீமுக்கு இருந்து காசு வாங்கிட்டாரு. அதுல யாருன்னு உங்களுக்கே தெரியும்ல, அதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கா? இப்படி முக்தார் வந்து பணத்துக்காக வெளியே போயிட்டு காசு வாங்கிட்டு சும்மா சம்பந்தம் இல்லாம வந்து அப்படி பேசிட்டா நம்பிடுவாங்களா? கத்திட்டா நம்பிடுவாங்களா? வா கத்தி பாப்பா. அறம்டா என்ன, ஒரு கேள்வி கேட்கணும். இந்த கேள்விக்கு வந்து பதில் சொல்றதுக்கு வந்து ஸ்பேஸ் கொடுக்கணும். ஒருத்தனை ஸ்பேஸே கொடுக்காம பேசவே விடாம தடுத்து, அப்ப நீ எதுக்கு கூப்பிட்டு நெறியாளர்னு பேசுற? நெறியாளரோட வேலை என்ன தெரியுமா? ஒருத்தன் நல்லா பேச விட்டுட்டு அதுல கொஸ்டின் கேட்டாதான் நெறியாளர். அப்ப நெறியாளருக்கு ஒரு அறம் இருக்குல்ல.
நீ ரைஸ் பண்ற எல்லா கேள்விகளுக்கும், நீ அனுமானத்தின் அடிப்படையில பேசுற எல்லா கேள்விகளுக்கும் ஒருத்தர் பதில் சொல்ற எதிர்பார்க்கறது நெறியாளர் கிடையாது
கிடையாது. இது வந்து நெறியாளர் வேலையே இல்ல. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து நம்ம ஸ்டிங் ஆபரேஷன் சொல்றாங்க இல்லையா, அந்த ஆபரேஷன் ஒரு முறை இருந்தாலும் கூட ஸ்டிங் அப்படின்றதுக்கு அர்த்தம் என்னன்னா தாக்குதல். கோட்டை அந்த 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 நம்ம சொல்லுவாங்களா அந்த கடைசி கொட்டுறது அந்த இருக்குங்களா, அந்த கொட்டுறது அந்த புத்தியோட ஒரு நெறியாளரா இருக்கிறான்.
ஆ இன்ஸ்டிங் கொடுக்கு. ம் ம்
நெறியாளர் என்பது அறம் சார்ந்து விசாரிக்கணும், பாசிட்டிவா பேசணும், ஃபார பேசணும், அகைன் ஃபார் என்ன அகைன் என்ன அப்படின்னு பேசணும்.
ம் ம்
எதையுமே பேசுறதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்காம வந்து திட்டமிட்டு ஒரு வந்து நான் பத்திரம் வச்சிருக்கேன், ஆர் எஸ் எஸ் பத்திரத்துல நீ போய் படம் எடுக்கிற பணம் வாங்கினேன்.
ம்
ஆமா, படம் எடுக்கிறதுக்கு பிசினஸ் தான் பணம் வாங்கத்தான் செய்வேன். நீ வந்து பணம் வாங்கலையா?
ம்
யாராட்டே பணம் வாங்கியிருக்க? திமுகவுல இருக்கக்கூடியவங்களுக்கு பிசினஸ் ரீதியா ஆர் எஸ் தொடர்பு இல்லையா?
ம் ம் ம்
நான் கேட்டேன்னா கேட்கிறேன். இப்ப வந்து ஒய்ஜி மகேந்திரன் இருக்காரு, சினிமா துறையில இருக்காரு, அவங்க எதுல இருக்கிறாங்க? பிஜேபியில இருக்கிறாங்கன்னு வச்சுக்கிறோமே.
ம் ம்
அவங்க வந்து பிசினஸ் பண்ணும்போது அந்த ஸ்கூல்ல வந்து திமுக எம்எல்ஏ சார்ந்த பையன்களோ இல்ல திமுக எம்பி சார்ந்த பையன்களோ ஒய்ஜி மகேந்திரன் ஸ்கூல்ல போய் படிக்கலையா?
ம் ம் கரெக்ட் கரெக்ட்.
கேட்கிற ரைட்டா தப்பா?
ஒண்ணும் இல்ல, இன்னொரு படி மேல போறாருந்தா ரெட் ஜெயண்ட் மூவி தயாரிக்கிற திரைப்படங்கள்ல ஆர்எஸ்எஸ் சிந்தனை கொண்ட நபர்கள் வந்து நடிக்கலையா?
ஒய்ஜி நடிக்கலையா?
பிஜேபி நடிக்கலையா?
R S R S S கொள்கை கொண்டவர்கள், ஆர் எஸ் எஸ் ஓட சிந்தனை கொண்டவர்கள் ஏன் ரெட் ஜெயண்ட் மூவி படம் ரிலீஸ் பண்றாங்கல்ல, அந்த படத்துல யாரும் நடிக்கலையா?
ஆ ஆ ஆ ம் ம்
நீ சொல்ற மாதிரி நடிக்கலையா? இல்ல யாராவது பிசினஸ் பண்ணலையா? இல்ல டிஸ்ட்ரிபியூட்டா இல்லையா?
ம்
வணிக பொருளாதாரம் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு.
ம்
அரசியலே கொள்கை சார்ந்த அரசியல் என்பது ஒண்ணு ஜனநாயகத்தை பற்றி பேசக்கூடிய அரசியல், ஒண்ணு சனாதனத்தை பேசக்கூடிய அரசியல்.
ம்
இந்த புரிதல் கூட இல்லாம முக்தார் வந்து கேள்வி கேட்கிறான்டா, அவனை செருப்புலதான் அடிக்கணும்.
ம். இப்ப நீங்க சொன்ன மாதிரியே சொல்ல, இப்ப வேங்கைவயல் விவகாரத்தை கூட எடுத்துங்க. அந்த விவகாரத்துல வந்து இப்ப வரைக்கும் வந்து காவல்துறை அதிகாரிகள் யாரையும் உள்ள விடல.
ம் ம் ம்
அந்த இது கூட நம்ம பார்த்தோம். ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடல. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடாமையே அந்த மக்களை போய் சந்திப்பதற்கு காவல்துறை அனுமதிக்கவில்லை. அப்படி பட்சத்துல முக்தார் அவர்கள் தான் சிந்திச்சு பார்க்கணும்ல.
முக்தார் அங்க போயிருந்தா தானே தெரியும்.
ம்
ஒருத்தன் கேள்வி கேட்கிறான் அப்படின்னா, ஒரு விஷயத்தை கூப்பிட்டு ஒருத்தர் கேள்வி கேட்கிறான்னா அந்த கேள்வியை வந்து அனலைஸ் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி கேள்வி கேட்கணும். இவர் எதுக்குமே போக மாட்டாரு, எந்த பிளேஸுக்குமே போக மாட்டாரு.
ம்
டிவியில போடுறது அந்த மீடியாவை பார்த்துக்கிட்டு கேள்வி எழுப்பி எப்படியா நம்ம தாக்கணும், எப்படியாவது நம்ம வந்து ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணணும், கோபிநாயரை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணணும், திரும்ப இதுல இருந்து நம்ம வந்து ஒரு விலக்கி வைக்கணும், இது thirumavalavan வந்து இவரோட இந்த கட்சியை விட்டு விலக்கி வைக்கணும்.
ம் ம்
ஏன்னா அவர் திமுகவை கேள்வி கேட்கிறாரு, ஆளுங்கட்சியை கேள்வி கேட்கிறாரு.
ம் ம்
இல்ல ஒருவேளை கார்பரேட்டை கூட வாங்கியிருப்பாருங்க காசு. அந்த இடத்துல ஒரு இட பிரச்சனைக்காக போராடுறாங்க.
ம்
அப்ப அந்த இட பிரச்சனைக்காக வந்து டைவர்ட் பண்றதுக்கு கோபிநாயரை டைவர்ட் பண்ணணும்,
ம். ஓ, இப்ப முக்தார் வந்து அந்த இட பிரச்சனைக்காக வந்து காசு வாங்கிக்கலாம்ன்றீங்களா?
வாங்கிருக்கலாம் மேபி, அப்கோர்ஸ். இதனால நம்ம வந்து இல்லைன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்ல. இவ்வளவு தூரம் கத்தி பேசுறேன்டா, ஒருத்தன் வந்து நல்லா கூவுறான்டா, என்ன அர்த்தம்?
ம் ம் ம்
நூறு ரூபாய்க்கு கோட்டு ரூபாய்க்கு கொடுத்தா நம்ம ஊர் என்ன செய்வேன், மாப்பிள்ள மாமா எப்படி இருக்கேன்னு கூவாங்க.
ம்
இவன் எத்தனை லட்சம் வாங்கியிருக்கான்னு தெரியல கூவுறதுக்கு.
ம் ம்.
அப்ப கார்பரேட்ட கூட காசு வாங்கிருக்கலாம். ஆளுங்க
ஓ, அதாவது என்ன சொல்றீங்கன்னா, இப்ப கோபி நாயனார் வந்து ஒரு போராட்டம் பண்றாரு, ஒரு கார்பரேட் கம்பெனி எதிர்த்து போராட்டம் பண்றாரு. அப்ப கோபி நாயனாரை வந்து நான் வந்து டம்மி பண்றேன் அப்படின்னு சொல்லி அந்த கார்பரேட் நிறுவனத்துல கூட முக்தார் போன்ற நபர்கள் காசு வாங்கியிருப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தீங்க.
அவர் சொல்லக்கூடிய பதில்ல ஒரு வார்த்தை சொல்லுவாரு.
ம்
அதாவது நம்ம ஊர்ல வந்து பாம்பின் காலை பாம்பின் தான் அறி அப்படின்னுவாங்க. அப்ப முக்தார் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாரு.
ம்
அப்ப நீ கார்பரேட்ட காசு வாங்கிட்டான்னு முக்தார் தான் அந்த கேள்வியை கேட்கிறாரு.
ம் ம்
நீ அதானிட்டேன்னு சொன்ன முக்தார் அந்த வார்த்தை சொல்லுவாரு. அப்ப முக்தார் தான் காசு வாங்கிட்டு வந்திருப்பாரு.
ம் ம்
கார்பரேட்ட முக்தார் தான் காசு வாங்கிட்டு போறாரு. அது இன்வெஸ்டிகேஷன் பண்ணா தெரிஞ்சு வரும். ஒண்ணும் இங்கெல்லாம் ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல.
ம்
ஆளுங்கட்சி ஆதரவா இருக்கு, அதனால அவர் எப்படி வேணாலும் பேசலாம்னு நினைக்கிறாரு. ஆனா இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அபத்தமான போக்கு.
ம் ம்
முழுக்க முழுக்க வந்து பார்த்தோம்னா திமுகவை ஆளுங்கட்சியை குறிப்பா வந்து இந்த கார்பரேட்டை எதிர்த்து கேள்வி தனிமைப்படுத்த வேண்டும் என்பது வந்து ஊடகவியலாளருடைய நோக்கம், பணத்துக்காக ஏஜெண்டா செய்யக்கூடிய நோக்கம். அதைத்தான் இன்னைக்கு வந்து முக்தார் செய்திருக்கிறார். ஆனா கோபி நயினாருடைய உழைப்பு என்பது வேறு, இந்த மக்களுக்காக போராடியவர். இதவே வந்து விடுதலை சிறுத்தைகள் கூட என்ன செய்வாங்க தெரியுமா ஒரு கட்டத்துல, அதாவது வந்து விடுதலை சிறுத்தையில ரெண்டு நம்ம மக்களை வந்து பல்வேறு விதமா பிரிச்சுக்கலாம். என்னுடைய அனுபவத்துல நான் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் தமிழ்நாடு முழுவதும் இப்படி தலைவருக்காக பேசுற நான் புரிஞ்சுக்கிட்டது, நான் லேர்ன் பண்ணல வந்து தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் போராளிகள் தமிழ்நாட்டுல வந்து ஏன் அண்ணன் திருமாவளவனை வந்து எவனால எந்த கொம்பனால ஒண்ணும் செய்ய முடியலன்னா, விடுதலை சிறுத்தையில தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் போராளிகள் மட்டும்தான் இருக்கிறான். மீதி ஐந்து சதவீதம் யார் அப்படின்னா அரசியல்வாதிகள். இந்த ஐந்து சதவீத அரசியல்வாதிகள் யாருன்னா பொறுப்பாளர்கள். இந்த பொறுப்பாளர்கள் வந்து மேக்சிமம் நியூட்ரலா இருப்பாங்க. அதாவது திமுக இருக்கு, ஏடிஎம்கே இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாத்தோடைய ஒரு நியூட்ரல் தொடர்போட இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்தோம்னா எதிர்த்தும் பேச முடியாது, எதிர்த்து பேசினா அந்த எம்எல்ஏ போய் நம்ம பேச வேண்டியது இருக்கும், அமைச்சர்கிட்ட பேச வேண்டியது இருக்கும், நியூட்ரலா பொறுப்பாளர் இருப்பாங்க. ஆனா தொண்ணூத்தி ஐந்து சதவீத விடுதலை சிறுத்தைகள் முழுக்க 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 வந்து போராளிகள் மட்டும்தான், நோ காம்ப்ரமைஸ். இவ யாருடைய கண் அசைவு எதிர்பார்ப்பார்கள் என்றால் அண்ணன் thirumavalavan என்ன கண் அசைவு காட்டுகிறாரோ அப்பொழுது இவங்க அமைதியாயிருவாங்க. இவ அதுக்கும் தொட்டிக்கு எவன் என்ன பண்ணாலும் இவன் எதிர்த்து கேள்வி கேட்டுதான் இருப்பான். முக்தார் வரட்டும், யாரு வேணாலும் வரட்டும், எல்லாத்தையும் ஊடகத்தின் வாயிலாகவே சவுக்கடி அடித்து செருப்படி அடித்து இவங்க வந்து தாக்குதல் பண்ணக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள் இந்த தொண்ணூத்தி ஐந்து சதவீதம். இந்த ஐந்து சதவீதம் அரசியல்வாதிகள் எதுவும் பேச மாட்டார்கள். தேவைப்பட்டால் சில நேரங்கள்ல இந்த கோபி நயினார் போன்றவர்களை அப்புறப்படுத்த வேண்டும், ஆதவ அர்ஜுனா போன்றவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் சிலர் எல்லாத்துலயும் பாசிஸ்ட் இருப்பாங்கல்ல, திமுக பாசிஸ்ட் இருக்கார்ல, அதிமுக பாசிஸ்ட் இருக்கார்ல, விடுதலை சிறுத்தையிலும் பாசிஸ்ட் உண்டு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு சில இடங்கள்ல இருப்பாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள் கூட கோபி நயினாரை வந்து என்ன சொல்வார்கள் என்றால் இவர் வந்து ஒரு ஆன்டி விசிகா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை உண்டு அந்த மாவட்டத்துல கேட்டா. ஏன்னா அதிகாரம் இருக்கு இல்லையா, மாவட்ட சேர்ந்த அதிகாரம் இருக்கு இல்லையா, அதனால வந்து தனிமைப்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்துல இப்படி சிலர் இருக்கத்தான் செய்தார்கள். ஆனால் அண்ணன் திருமாவளவனுக்கு தெரியும்.
அப்ப முக்தார் போன்ற ஆட்கள் பேசுறாங்க அப்படின்னா அந்த முக்தார் போன்ற ஆட்களுடைய பேச வந்து பேச்சை வந்து விசிகா இருக்கிற ஒரு சில பொறுப்பாளர்கள், அதாவது நியூட்ரலா போற ஒரு சில பொறுப்பாளர்கள் வந்து கூர்மைப்படுத்திக்கிறாங்க,
கூர்மைப்படுத்துவாங்க. கூர்மைப்படுத்தி என்ன பண்ணாங்க அப்படின்னா
கீழே இருக்கிற தொண்டர்களை வந்து டைலாக் இது பண்ணி விடுறது.
ஆனா ஆனா வந்து அந்த திருமா சொல்லுவது வரைக்கும் இந்த அரசியல்வாதியா இருக்கக்கூடிய பொறுப்பாளர் சொல்றதை இவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து வளர்ந்த விதம் வந்து அண்ணன் thirumavalavan அவருடைய கண் அசைவுகள் மட்டும்தான் அவங்க வளர்ந்திருக்கிறாங்க, அவருடைய வார்த்தைக்கு மட்டும்தான் அவங்க கட்டுப்பட்டு இன்ன வரைக்கும் இருக்கிறாங்க. சோ அந்த தொண்ணூத்தி ஐந்து சதவீத விடுதலை சிறுத்தைகளும் போராளியாக இருக்கிறார்கள். அதனாலதான் தமிழ்நாட்டுல வந்து திமுகவும் அதிமுகவும் விடுதலை சிறுத்தை வீழ்த்த முடியல. ஒருவேளை அரசியல்வாதியா தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் இருந்திருந்தால் நிலை வேறு. இவர்கள் போராளியா இருக்கிற வரைக்கும் thirumavalavan அண்ணன் எவனாலும் ஒண்ணும் கொடுக்க முடியாது. இவங்களே அஞ்சு சதவீதம் அரசியல்வாதியா இருந்தா கூட அது ஒரு மேட்டரே இல்லைங்க.
இப்ப கோபி நயினார் அவர்கள் வந்து பாதியிலே எந்திரிச்சு போனார் இல்லையா, அந்த மாதிரி போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லையா? அந்த மாதிரி பாக்க
அதாவது வந்து ஒரு ஒருத்தன் வந்து பார்த்தோம்னா கேக்கு கேள்வி கேட்கக்கூடிய அறம் இருக்கு, அவன்கிட்ட அறமே இல்ல அப்படின்ற ஆள்கிட்ட போய் நான் என்னத்த பேச முடியும்?
என்ன கையை பிடிச்சி இழுத்தியா, என்ன கையை பிடிச்சி இழுத்தியா அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஆமா, முட்டாள்கிட்ட போய் ஒரு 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 முட்டாள்னு தெரியுது, அது ஒரு நான்சென்ஸ் தெரியுது, ஒரு ஸ்டூபிட் ஃபெல்லோன்னு தெரியுது, அது வந்து ஒரு நியூசன்ஸ் ஃபெல்லோ அப்படின்னு தெரியுது. அவன்கிட்ட போய் என்ன நம்ம கேள்வி எதிர்பார்க்க முடியும்? அவன் திட்டமிட்டு என்ன பண்றான் அப்படின்னா பேசுறதுக்கு ஸ்பேஸே கொடுக்காம கேள்வி என்ன கேள்வி கேட்கணுமே தெரியாம நான் லாக் பண்ணிட்டேன் அப்படின்றதுல கத்துறேன் குதிக்கிறான் அப்படின்னா அவன் ஒரு நெறியாளர் கிடையாது. முதல்ல வந்து ஊடகவியலாளரே கிடையாது. அவன் ஒரு ஏஜென்ட், பொலிட்டிக்கல் ஏஜென்ட், இன்னொன்னு பொலிட்டிக்கல் புரோக்கர், பொலிட்டிக்கல் மீடியேட்டர். யாரை அட்டாக் பண்ண நினைக்கிறானோ அதை அட்டாக் பண்ணுவான். இவன் அட்டாக் பண்றதை ஃப்ரேம் பண்ணக்கூடிய நிறைய மீடியா ஏஜென்ட் இருக்காங்க. அந்த ஏஜென்ட் மூலமா வந்து இந்த மாதிரி கார்பரேட்டுக்காரங்களை வந்து யாரெல்லாம் தாக்கி எதிர்த்து போராடுகிறார்களோ அவர்களை தனிமைப்படுத்த வேண்டியது, அது எந்த கட்சியா இருந்தாலும் தனிமைப்படுத்த வேண்டிய யுக்தி இருக்கு. அந்த யுக்தியை அம்பலப்படுத்த வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. அப்படிதான் நான் வந்து கோபி நயினார் மேல, அவர் மேல எந்த தப்புமே இல்லை. ஒரு பாவம், அவர் உண்மையிலே ஒரு அப்ராணி. என்னை பொறுத்தவரை ஒரு போராளியா இருந்தாலும் கூட ஒரு ஒரு பொறுமையா பேசக்கூடிய, கோபம் இருந்தாலும் கூட அந்த கோபத்தை வந்து சரியா வெளிப்படுத்த முடியாம பேசக்கூடிய ஒரு நல்ல மனிதர், ஒரு பண்புள்ளவரை வந்து அவ்வளவு அண்டர் எஸ்டிமேட் பண்றான் அப்படின்னா உண்மையிலே வந்து முக்தார் போன்றவர்கள் வந்து தனிமைப்படுத்த வேண்டும். அவர்கள்ட்ட போய் எவன் பேட்டி கொடுக்க கூடாது. இதைத்தான் நான் சொல்ல வேண்டிய விரும்பம் விரும்புறேன் இந்த இடத்துல.
சரி சார், சரி சார், நன்றி சார். பல்வேறு வகையான தகவல் பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றிகள்.